அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் இலங்கையிலிருந்து நல்லதம்பி மோகன். இப்போது உலகத்தையே பயத்தில் ஆழ்த்தியிருக்கும் ஆட்கொள்ளி நோயான நோவல் என்று சொல்லப்படுகின்ற கரோனா வகையைச் சேர்ந்த வைரஸானது சீனாவில் உகான் நகரத்தில் சென்ற வருடம் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி ஒருவரிடம் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டது. இன்று வரையான கணக்கெடுப்பின்படி இரண்டாயிரம் வரையான மக்கள் இதனால் பாதிக்கப்பட்டதோடு எழுபதுக்கு மேற்பட்டோர் இறந்திருக்கலாம் என அறியப்படுகின்றது. இந்த வைரஸானது பாம்பிலிருந்து பரவி இருக்கலாம் என அறியப்படுகின்றது. அதாவது சீனாவில் பாம்பை உணவாக உட்கொள்ளும் பழக்கம் காணப்படுகின்றது. பாம்பை உணவாக உட்கொள்கின்ற வேளை இது பரவியிருக்கலாம். இந்த நோயின் அறிகுறியாக இருமல், கூடிய காய்ச்சல், மூச்சு திணறல் என்பனவாகும். இது காற்றினூடாக மிகவும் வேகமாக பரவக்கூடியது. இது கூடுதலாக குழந்தைகள், வயோதிபர், கர்ப்பிணி தாய்மார்கள், நோய்வாய்ப்பட்டவர்களை அதிகம் தாக்கி உயிர் ஆபத்தை விரைவில் ஏற்படுத்துகின்றது. இது தற்போது ஜப்பான், தாய்லாந்து, தென்கொரியா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் கண்டம் விட்டு கண்டம் பரவி வருகின்றது. இந்த வைரஸானது புதிதாக காணப்படுவதால் இதற்கான எதுவித தடுப்பு மருந்துகளும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்பதோடு இது பரவி வரும் வேகத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்பதாகும். இதற்கு ஒருவேளை தடுப்பு மருந்தை கண்டுபிடிக்கின்ற காலகட்டத்தினுள் இது பல நாடுகளை தாக்கியிருக்கும். அத்தோடு பல லட்சக்கணக்கான உயிர்களை காவு கொண்டுவிடும் என அச்சமே காணப்படுகின்றது. இது பரவுவதை தடுப்பதற்காக முகத்தில் மாஸ்க் அணிதல், கைகளை சவர்க்காரம் கொண்டு கழுவுதல், அதோடு வெளியிடங்களுக்கு செல்வதை குறைத்தல், அறிகுறிகள் தென்படின் உடனடியாக வைத்தியரை நாடல் சாலச் சிறந்ததாகும். இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் இதன் தாக்கம் பற்றி பார்த்தால் இந்த நோய் பரவியதன் பின் தடுப்பதை விட வர முன் தடுப்பதே மேலானது என கூறலாம். வந்ததன் பின் தடுப்பது மிக மிக கடினமான விடயமே இலங்கை, இந்தியா இந்தியாவை பொறுத்தவரை. அதாவது சீனாவில் பரவுகின்ற வேகத்தை விட பல மடங்கு வேகமாக இந்தியா, இலங்கையில் இது பரவக்கூடும். ஆகவே இது வரமுன் தடுப்பது சால சிறந்ததாகும். எனவே இலங்கை, இந்தியா போன்ற நாடுகள் வரமுன் காக்கும் யுத்தியை இந்த அரசாங்கம் விரைவாகவும் சிறப்பாகவும் எடுப்பது மிகவும் சிறந்ததாகும். நன்றி.